வேதத்தை கேளாதபடி தன் செவியை விலக்குகிறவனுடைய ஜெபமும் அருவருப்பானது. வேதத்தை கேளாதபடி தன் செவியை விலக்குகிறவனுடைய ஜெபமும் அருவருப்பானது. ஆண்டவருடைய வசனம் இவ்வண்ணமாய் சொல்லுகிறது, வேதத்தை கேளாதபடி தன் செவியை விலக்குகிறவனுடைய ஜெபம். இன்றைக்கு அநேகருக்கு ஜெபிப்பார்கள், அவங்க ஜெபிக்கிறதெல்லாம் கே கேட்கப்பட வேண்டும் என்று நினைப்பார்கள். ஆனால் வேத வசனங்களை வாசிக்கவோ தியானிக்கவோ அதை குறித்து கேட்கவோ அது அதனுடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுக்கவோ மனதில்லாதிருப்பார்கள். ஆனால் ஆண்டவரிடத்தில் ஜெபிப்பார்கள், ஜெபிக்கிறதெல்லாம் நடக்கணும்னு விரும்புவாங்க. ஆகவே தான் ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது, வேதத்தை கேளாதபடிக்கு தன் செவியை விலக்குகிறவன். அவருடைய வார்த்தை வரும்பொழுது அந்த வார்த்தையை கேட்க மனமில்லாமல் இருத்தல். தேவ வார்த்தையானது அது ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகிற வார்த்தை. அவர் தம்முடைய வார்த்தையை கொண்டு நம்மோடு கூட பேச விரும்புகிறார். அதன் மூலமாக அவருடைய சத்தத்தை நாம் கேட்கிறோம். வசனத்தின் மூலமாக நம்மோடு கூட பேசுகிறார். ஆகவே தான் யோவான் பத்தாம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம், என் ஆடுகள் என் சத்தத்தை அறிந்திருக்கிறது. அந்த வசனத்தின் மூலமாக ஆண்டவர் நம்மோடு கூட இடைபடுவார். அவர் நம்மிடத்தில் பேச விரும்புகிறதை அந்த வசனத்தை கொண்டு நம்மோடு கூட பேசுவார். ஆகவே தான் ஆண்டவராகிய தேவன் சொல்லும்போது சொல்கிறார், நான் கூப்பிடும் பொழுது என் சத்தத்தை நீங்க கேட்காத போது நானும் அவர்கள் கூப்பிடும் பொழுது நான் கேட்க மாட்டேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆகவே தேவனுடைய வார்த்தை அது ஆண்டவர் நம்மோடு கூட பேச விரும்புகிற வார்த்தை. அவர் நம்மோடு பேசுகிற ஒரு வழி, அந்த வார்த்தையின் மூலமாக பேசுவார். ஆகவே வேதத்தை கேளாதபடி அப்படின்போ அவர் பேசும்போது நமக்கு கேட்க மனமில்லாமல் போகும் பொழுது ஜெபம் என்பது நாம் ஆண்டவரிடத்திலே பேசுகிறது.
அவர் நம்மோடு பேசும்போது நம்ம கேட்காத போது, ஜெபத்தின் மூலமாக நாம் தேவனிடத்தில் பேசும் பொழுது அவர் அதற்கு பதில் கொடுக்கிறதில்லை. அது அவருக்கு அருவருப்பாகி விடுகிறது. யோசித்து பாருங்கள், ஒரு வேளை நாம் ஒரு இடத்துல பேசும் பொழுது அவர்கள் நம்முடைய பேச்சையெல்லாம் அலட்சியப்படுத்தி கொண்டே இருப்பார்கள். ஆனால் அவர்கள் ஏதேனும் ஒரு காரியத்திற்கு வரும்போது நாம் அவர்களை கண்டுகொள்ளாமல் போகக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் ஏற்படலாம். அதே போல தான் ஆண்டவர் நம்மோடு பேச விரும்பும் போது அவர் தம்முடைய வார்த்தை கொண்டு நம்மோடு கூட பேசுவார். அப்படி பேச விரும்பும் போது அந்த வார்த்தைகளை நாம் அலட்சியப்படுத்தும் போது, அதை கேட்காமல் போகும்போது, அவரும் நம்முடைய ஜெபங்கள் நாம் ஜெபிக்கும் பொழுது நம்முடைய நேரங்களிலே நாம் போகும்பொழுது அவர் நமக்கு பதில் கொடாமல் போய்விடுகிறதை நாம் பார்க்கிறோம். அடுத்தபடியாக ஆண்டவராகிய தேவனுடைய வார்த்தையானது அது நம்முடைய வாழ்க்கையிலே கிரியை செய்கிறதா இருக்கிறது. நமக்குரிய காரியங்களை அவர் செய்வதற்கு தம்முடைய வார்த்தையை அனுப்புவார். வேதம் வேதத்தில் ஒவ்வொரு வார்த்தைகளும் அழியாதது, ஒழியாதது, அது ஜீவன் உள்ளது, அது ஆவியாக இருக்கிறது, அது தேவன் அனுப்புகிற காரியத்தை செய்யும்படியாக வருகிறது. ஆண்டவர் வந்து இந்த வேத வார்த்தை என்பது நமக்கு ஏதோ ஒரு காரியத்தை உருவாக்க வருகிறது. அப்போ ஒரு சுகம் உண்டாக வேண்டும் என்று சொன்னாலும் வசனம் சொல்லுது, அவர் தம்முடைய வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்குகிறார் என்று சொல்லி அவருடைய வார்த்தை சொல்லுகிறது. அப்போ ஆண்டவருடைய வசனம் நம்ம வாழ்க்கையிலே மாற்றங்களை ஏற்படுத்துகிறது. ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, உம்முடைய வசனத்தினாலே அவர்களை பரிசுத்தமாக்கும், உம்முடைய சத்தியத்தினாலே அவர்களை பரிசுத்தமாக்கும், உம்முடைய வேதமே சத்தியம் என்று சொல்லி, உம்முடைய வசனத்தை கொண்டு அவர்களை ரட்சியும் என்று சொல்லி, தேவ வசனம் ஆண்டுடைய வேதம் நம்ம வாழ்க்கையில மாற்றங்களை ஏற்படுத்த வேண்டியது. அப்ப அது எனக்குள்ள ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொல்லும்போது தேவன் அந்த இடத்துல நம்ம ஜெபிக்க ஜெபிக்கிற ஜெபத்துல அங்க பதில் உண்டாகாது. ஏன்னா அவர் கொடுக்க போறதே அதில் தான் கொடுக்க போறாரு. எனக்கு பதில் வரப்போகிறதே அதுதான். அப்போ ஆண்டுடைய வசனத்தை நான் கேட்காத போதே எனக்குரியவைகளை, அப்போ யார் கேட்காம போறாங்களோ அவங்களுக்குரியதை அவர்கள் பெறாமல் போய்விடுகிறார்கள்.
ஏன்னா அதன் மூலமாக தான் சொல்ல போகிறார். அதையே அவங்களால இப்போ டாக்டர் வந்து சில நேரம் ட்ரீட்மெண்ட்டுக்கு போகும்போது மாத்திரை கொடுப்பார். அந்த மாத்திரையை அவங்க வாக்க வாங்க மனமில்லை என்று சொன்னால் அந்த மாத்திரை அங்கே அங்கே அது உள்ளே எடுத்து கொண்டாதான் அதில் வேலையே செய்யும். அதே மாதிரி தேவனுடைய வசனத்தை கேட்கும்போது தான் ஆண்டவருடைய செயல்பாடு, ஆண்டவர் செய்ய போகிறதே நடக்கும். ஒரு சுகத்துக்கு அவங்க ஆண்டவரே என்னை சுகமாக்கும் அப்படின்னா அந்த வசனம் அனுப்பி அவர் சுகமாக்கும். அந்த வசனம் உள்ளே போகணும். வசனத்தை ஏற்றுக்கொண்டால் தான் உள்ள அற்புதம் நடக்கும். அந்த வசனத்தை ஏற்றுக்கொண்டால் தான் உள்ள ரட்சிப்பு உண்டாகும். அந்த வசனத்தை ஏற்றுக்கொள்ளும் பொழுதுதான் அங்கு விடுதலை உண்டாகும். ஆகவே ஆண்டுடைய வசனத்தை கேளாதபடி தன் செவியை விளக்குறவனுடைய ஜெபமும் அருவருப்பானது. ரெண்டாவதாக நாம் ஆண்டுடைய வார்த்தைகளை கவனமாய் கேட்கும்போது நம்முடைய ஜெபத்திற்கான பதில்கள் வரும். ஒருவேளை நம்ம போகும்போது ஜெபம் பண்ணிட்டு போகிறோம் அப்படின்னா, போகும்போது நம்ம ஒரு இடத்துக்கு போகும்போது, ஒரு கூட்டத்துக்கு போகும்போது ஆண்டவரே என்னோடு பேசும் என்று சொல்லி ஜெபம் பண்ணிட்டு போகிறோம், எனக்கு ஒரு அற்புதத்தை செய்யும் அப்படின்னு ஜெபம் பண்ணிட்டு போகிறோம்னா, போகிற இடத்துல வசனத்தை கேட்டால் தான் அவர் பதில் அங்கே அதை கொடுப்பார் அந்த இடத்துல. அப்போ அந்த வசனத்தின் மூலமாக அற்புதங்கள் நடக்கும். அதை கேட்க மனம் இல்லாத போது அங்கே அற்புதங்களை பார்க்க முடியாது. அதுவே அதுக்கப்புறம் அது கர்த்தருக்கு நம்ம ஜெபம் அருவருப்பானதாய் போய்விடும். ஏன்னா அவர் வார்த்தையின் மூலமாக தான் செயல்பட போறார். ஆனால் வார்த்தைக்கு இடமில்லாத போது அது வீணானதாய் மாறிவிடுகிறது. ஒருவேளை வேதத்திற்கு இடம் கொடாமல் இருப்பீர்களானால் வேதத்திற்கு இடம் கொடு. சமீப காலத்தில் ஒரு சில மாதங்களுக்கு முன்பாக தேவனுடைய வார்த்தையின் முக்கியத்துவத்தை நான் நம்முடைய கூடுகையில், மாதாந்திர கூடுகை நடக்கிற இடத்துல ஒரு இடத்துல இதை பகிர்ந்து கொண்டேன். அப்பொழுது ஒரு புறஜாதியிலிருந்து வந்தவர்கள் ஒரு ச ஒரு சகோதரி தன்னுடைய மகனுடைய திருமண காரியத்திற்காக அவர்கள் நீண்ட காலமாக சொல்லி கொண்டிருந்தார்கள். அன்றைக்கு பாருங்க, அவங்களுக்கு ஒரு உணர்வு, இந்த பைபிளை வாங்கி நம்மளும் படிக்கணும் அப்படின்னு. முடிந்த உடனே அவர்கள் ஒரு வேதாகமத்தை கேட்டார்கள். அப்போது நம்முடைய ஊழியத்தில் இருக்கக்கூடிய அவங்க சகோதரி என்ன பண்ணாங்கன்னா, அவங்களுக்கு ஒரு நல்ல வேதாகமத்தை வாங்கி கொடுத்தார்கள். ஆச்சரியம் பாருங்கள், நீண்ட காலங்களாக அவங்க மகனுக்கு அந்த திருமண காரியங்கள் மற்ற காரியங்களுக்கு அவங்க ரொம்ப பிரயாசப்பட்டும் ஒழுங்காகாதது. உடனடியாகவே அவர்கள் தினமும் வாசிக்க ஆரம்பிக்க வாசிக்க வாசிக்க உடனடியாகவே ஆண்டவர் அதை அற்புதமாக நடத்தி கொடுத்தார். ஏனென்றால் ஜெபிக்க வருவாங்க, கேட்பாங்க, ஆனால் வசனத்துக்கு அவ்வளோ இதை கொடுக்க மாட்டாங்க, ஜெபம் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஆனால் அவங்களுக்குள்ளே ஒரு தாக்கம், அப்போ இந்த பைபிளை நம்மளும் வாசிக்கணும், இந்த பைபிள் வசனங்களை கேட்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் போதே கர்த்தர் வழிகளையும் வாசல்களையும் ஆண்டவர் திறக்கிறார். ஆகவே நாம் எந்த அளவுக்கு ஆண்டவருடைய வார்த்தைக்கு அந்த வேதத்துக்கு இடம் கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். வேதம் சொல்லுகிறது, வேதத்தை நாம் நேசிக்கும் பொழுது சமாதானம் உண்டு என்று சொல்லி. மேலும் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, வேதத்தை நீ மறந்தாய், நான் உன் பிள்ளைகளை மறந்து விடுவேன் என்று சொல்லி. அப்போ வேதத்தை நாம் நினைக்கும் பொழுது நம்முடைய சந்ததிகள் நினைக்கப்படுகிறது, நம்முடைய பிள்ளைகள் நினைக்கப்படுகிறார்கள். ஆகவே வேதத்தை கேளாதபடிக்கு செவியை ஒரு நாளும் விளக்குவராக இருக்கக்கூடாது. நாம் வேதத்தை கேட்கிறவர்களாக இருக்க வேண்டும். வேதம் சொல்லுகிறது, தேசத்திலே குடியிருந்து சத்தியத்தை மேய்ந்து கொள் என்று சொல்லி. நாம் தேசத்திலே குடியிருக்கிறவர்களா வேத வசனங்களை கேட்டு அதை அனுபவிக்கிறவர்களாக, அதை நம்முடைய வாழ்க்கையிலே ஏற்றுக்கொள்வர்களாக காணப்படும் பொழுது நமக்குரிய ஆசீர்வாதங்களை நாம் ஜெபிக்கும் பொழுது தேவனிடத்திலிருந்து அந்த ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வர்களாக இருப்போம். ஆகவே வேத வசனத்தை நாம் ஒரு நாளும் அலட்சியப்படுத்தக்கூடாது. வேத வசனத்தை நம்ம கேட்காம இருந்துடக்கூடாது. தேவ வசனத்தை கேட்கணும். ஆண்டவருடைய வசனத்துக்கு நம்ம இடம் கொடுக்கணும். அப்பொழுது கர்த்தர் நம்முடைய ஜெபங்களுக்கும் பதில் தருவார். அவர் பேசும்போது நாம் கேட்போம். நாம் கேட்கும்போது அவர் நமக்கு கொடுப்பார். அவர் கொடுக்கும்போது நாம் பெற்றுக்கொள்வோம். அவர் கொடுக்கும்போதே நம்ம பெற்றுக்கொண்டோம்னா திருப்ப நம்ம அதற்கான காரியங்களை கேட்கும்போதும் ஆண்டவர் அதற்கான நன்மைகளை அனுபவிக்க உதவி செய்வார்.